Udaiyar இரண்டாம் பாகம் நூற்றி இருபதாவது அத்தியாயம். ராஜராஜ பெருந்தச்சர் தன் எதிரே உட்கார்ந்திருந்தது அருண்மொழி பட்டன் என்பதை மறந்து போய் பிறகு சட்டென்று நினைவு கூர்ந்தார். ஆனாலும் ராஜேந்திரனை பற்றி தன் கூச்சலை நியாயப்படுத்த விரும்பினார். நீ ராஜேந்திரனுடைய வலது கை என்பது எனக்கு தெரியும். இளவரசர் ராஜேந்திரர் நம்முடைய மன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு நெருக்கமாக இல்லை என்பதும் தெரியும். நீ போய் ராஜேந்திரரிடம் என்னுடைய கவலையை, என்னுடைய குறையை நான் இப்படி சொன்னதாக அவரிடம் போய் சொல். எல்லா சண்டைக்கும் இளவரசர் ராஜேந்தர் தான் காரணம். ராஜேந்திரரை மௌனமாக இருக்க சொல்லும்படி நான் சொன்னதாக சொல் என்று மறுபடியும் சொல்ல பிரம்மராயர் தலையில் கை வைத்து கொண்டார். மேல் துண்டை உதறி கிளம்பினார். தேர் ஏறினார். அருண்மொழி பட்டன் குதிரையை ஓட்டினான். அருண்மொழி, பிரம்மராயர் மெல்ல அழைத்தார். அருண்மொழி தேர் நிறுத்தினான். அவன் முகம் கருத்து கிடந்தது. கண்கள் சிவந்திருந்தன. இதை இத்தோடு விட்டுவிடு. ராஜேந்திரனிடம் இதை சொல்லாதே. சோழ நாடு பல்வேறு வேதனைகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. இந்த கோயில் பெருங்கோயிலாக வரவேண்டும் என்றால் தயவு செய்து உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இத்தோடு விட்டுவிடு. பிரம்மராயர் அருள்மொழியை பார்த்து தன் சொந்த மகனை பார்த்து கை கூப்பினார். அருள்மொழி குதிரை சேனத்தை விட்டுவிட்டு திரும்பி சட்டென்று தந்தையை தழுவிக்கொண்டான். உங்கள் கவலை புரிந்தது ஐயன். எத்தனை வேதனையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று புரிகிறது. அரசனை விட, அரசியை விட, அரசரின் நெருக்கமான பஞ்சவன்மாதேவியை விட, ஏன் இளவரசரை விடவும் உங்களுக்குத்தான் பொறுப்புகள் அதிகம். பொறுப்பில்லாமல் பெருந்தச்சர் இத்தனை வயது கடந்தும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். அவர் மன்னர் கொண்டாடுகிறார் என்பதால் இளவரசர் ராஜேந்திரரை வெகு சுலபமாக இழிவுபடுத்துகிறார். இளவரசரை இழிவுபடுத்த யாருக்கு அதிகாரம் உண்டு? இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அரசர் அங்கு இருந்திருந்தாலும் முகம் சுளித்திருப்பார்.
ஐயன், நீங்கள் என்னை கெஞ்சி கேட்க வேண்டாம். உங்கள் கவலை எனக்கு புரிகிறது. ஒரு காலும் இந்த அருள்மொழி பட்டன் இது குறித்து இளவரசர் ராஜேந்திரரிடம் வாய் திறந்து பேச மாட்டான். இது சத்தியம் ஐயன், உங்கள் மீது சத்தியம். ஆனால் தயவு செய்து அந்த கிழவர் பெருந்தச்சரை அடக்கி வையுங்கள். உலகத்தில் இதுவே முதல் கோயில் அல்ல. இது போல பல கற்றிலைகள் பல தலைமுறைகளில் கட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள். சுந்தர சோழர் கட்டாத கோவிலா இவர் கட்டிவிடப் போகிறார்? இந்த வேலை உன்னதமான வேலைதான். அரசர் செய்வது மிக பெரிய முயற்சிதான். ஆனால் அது இவரால் ஆகிறதென்று சொன்னால் அது அபத்தம். இத்தனை ஆட்கள் இங்கு வந்திருக்கும் வேலை செய்வதற்கும் உண்டான பொருளாதார அடிப்படையே சோழ தேசத்து வீரர்கள் செய்தார்கள். இளவரசர் ராஜேந்திரருடைய வீரம்தான் இத்தனை செல்வத்தையும் இங்கு கொண்டு வந்து கொட்டி இருக்கிறது. உயிர்விட துணிந்து பல கானகங்களை கடந்து ஆறுகளும் மலைகளும் தாண்டி நமது வீரர்கள் நமது இளவரசர் ராஜேந்திரர் காட்டிய வேகம் நம்மை உயர்த்தி இருக்கிறது. இது ராஜராஜ பெருந்தச்சரால் ஆகவில்லை என்று தயவு செய்து அவருக்கு உணர்த்துங்கள் ஐயன். நீங்கள் பல்வேறு இடங்களில் மௌனமாக இருக்கிறீர்கள் ஐயன். வெறுமே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வெளியே போகிறீர்கள். நீங்கள் இன்னும் காணும்படியாகவும் உரத்த குரலில் பேச வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. ஐயன், நீங்கள் இளவரசர் ராஜேந்திரர் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அருள்மொழி அப்பாவுக்கு ஆதரவாக பேசிவிட்டு அப்பாவினுடைய எண்ணம் என்னவென்று தெரிந்து கொள்வதற்காக கடைசியாய் கேள்வியும் கேட்டான். உடனடியாய் பதில் சொல்வதற்கு பிரம்மராயருக்கு பிடிக்கவில்லை. தன் மனதை திறந்து பதில் சொல்ல வேண்டியிருக்குமோ என்று வருத்தப்பட்டார். ஆனாலும் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். சோழ தேசத்தின் எதிர்காலம் ராஜேந்திரன் இப்பொழுது இருப்பதை விட மிக உன்னதமான நிலைக்கு இந்த சோழ தேசம் வரப்போகிறது அருள்மொழி. பரதகண்டத்தில் உள்ள எந்த அரசனும் செய்யாத ஒரு மகத்தான காரியத்தை ராஜேந்திர சோழன் செய்ய போகிறான். இளவரசர் ராஜேந்திரன் கடல் கடந்து பல தேசங்களை வென்று வாகை சூடி இன்று இருப்பதைப் போல பத்து மடங்கு செல்வத்தோடு ஊர் திரும்ப போகிறான்.
சோழ தேசத்தை வளமாக்கப் போகிறான். காவிரியின் பல கிளைகள், பல கால்வாய்கள் வெட்டப்பட்டு வறண்ட எல்லா பிரதேசங்களும் செழுமையாக நெல் வயலாக மாற்றப்படும். இன்னும் அற்புதமான கோயில்கள் கட்டப்படும். இது நான் சொல்லவில்லை, குடந்தை ஜோசியர் சொல்லியிருக்கிறார். குடந்தை ஜோசியர் சொல்லி ஒரு விஷயமும் இதுவரை தோற்றதில்லை. ராஜேந்திரன் உன்னதமானவன் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஐயன், இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இளவரசர் ராஜேந்திரனிடம் உங்களுக்கு ஏதேனும் பிணக்கு உண்டா? ராஜேந்திரன் கம்மாளர்களுக்கு ஆதரவாக பேசுவது தவறில்லை. அவருடைய நன்றி விசுவாசம், கம்மாளர்களுடைய முக்கியத்துவம் எனக்கு புரிகிறது. ஆனால் அதை இப்போது சொல்லியிருக்க வேண்டாம். ஆட்சிக்கு பின்னதாக செய்திருக்க வேண்டிய விஷயத்தை தமுக்கடித்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ராஜேந்திரன் மௌனமாக இருப்பது நல்லது என்பது என் அபிப்பிராயம். அரசர் என்பவர் செயலில் ஈடுபடுவதே உத்தமம் என்பது என் எண்ணம். ராஜேந்திரனை மௌனமாக இருக்க சொல்ல எனக்கு அதிகாரம் இல்லை. நண்பன் என்கிற முறையில் ராஜேந்திரனுக்கு நீ அறிவுறுத்தலாம். எல்லா விஷயத்தையும் உள்ளுக்குள் தேக்கி வைத்து கொண்டு அரசராக பதவியேற்ற மறுநாளிலிருந்து செயல்படுத்த துவங்கலாம். இது udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரின் சோழ பூமி. இங்கு அவருக்கு கீழ்தான் சகலரும் இருக்க வேண்டும். ஒரே உரையில் இரண்டு கத்திகள் இருக்கக்கூடாது. ராஜேந்திரன் கத்தியாக பளபளக்கின்றார். இது கவலையாக இருக்கிறது. யாரையும் அவர் தண்டித்து விடாமல் இருக்க வேண்டுமே என்று யோசனையாக இருக்கிறது. மறுபடியும் அந்தணர்களை பகைத்து கொள்ள நேருமோ இந்த சோழ பூமி என்று பயமாக இருக்கிறது. மறுபடியும் என்றால் அந்தணர்களை பகைத்து கொண்டதன் விளைவுதான் ஆதித்ய கரிகாலனின் மரணம். ராஜேந்திர சோழனை கவனமாக பார்த்துக்கொள். ஏன் ஐயன், ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? குடந்தை அந்தணர்களும் தஞ்சை அந்தணர்களும் எதற்கும் துணிந்தவர்கள், எது செய்யவும் தயங்காதவர்கள். இத்தோடு இந்த விவாதத்தை நிறுத்திக் கொள்வோம். அவர் சொல்ல அரண்மனை கதவு விரிய திறந்தது. அகழி மீது பாலம் போடப்பட்டிருந்தது. பிரம்மராயரின் சிறு தேர் உருண்டு அரண்மனைக்குள் நுழைந்தது. பிரம்மராயர் நுழைந்த அடுத்த கணமே சில தீப்பந்தங்கள் ஏற்றப்பட்டன. அரசர் படியிறங்கி நடுமுற்றத்திற்கு வந்தார். பிரம்மராயரும் அருள்மொழியை கைகூப்பினார்கள்.
அருள்மொழி அரசருடைய காலை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டான். அருள்மொழியை அரசர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் மெல்ல அணைத்து கொண்டார். என்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது பிரம்மராயரே? எனக்கு தெரியாமல் என்னவெல்லாம் நிகழ்கின்றன? எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள் என்று அரசர் நிதானமாக கட்டளையிட்டார். அவர்கள் மூவரும் அந்த பெரிய முற்றத்தில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தார்கள். நடந்து கொண்டே பேசினார்கள். என்னுடைய வயதின் காரணமாக எனக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுத்து எனக்கு சரிநிகர் சமானமாக ஆசனம் கொடுத்து சில சமயம் என் கால்கள் தொட்டு நெற்றியில் ஒற்றிக்கொண்டு என்னை கௌரவப்படுத்தி வருகிறீர்கள். அதனாலேயே பேரரசர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரை விட நான் சோழ தேசத்து அரசியலும் நாட்டு நடப்பும் தெரிந்தவன் என்ற கர்வம் எனக்கு ஏற்பட்டால் என்னை காட்டிலும் நிர்மூடன் வேறு எவனும் இல்லை. நீங்கள் அறியாமல், உங்களுக்கு தெரியாமல் இங்கு ஒரு துரும்பு கூட அசையாது. என்னிடம் இருப்பது போலவே மிக தெளிவான ஒரு ஒற்றர் படை உங்களிடம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். உள்நாட்டு விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்தாது எல்லைப்புறங்களில் உங்கள் ஒற்றர் படை மிக தீவிரமாக வேலைகளில் ஈடுபட்டு இருக்கிறது. பாண்டிய தேசத்தின் தலைநகரான மதுரையிலும் தடிக்கைப்பாடியிலும் கங்க நாட்டிலும் நுளம்பப்பாடியிலும் ராஷ்டிரகூடர்கள் ஆட்சி செய்யும் இடத்திலும் கீழை சாளுக்கியர்களுடைய தேசத்திலும் ஏன் தொண்டை மண்டலத்து பாடிக்காவலர்கள் படைகளிலும் உங்கள் ஒற்றர்கள் பரவி கிடப்பதை நான் அறிவேன். சோழ எல்லையை கவனமாக பாதுகாப்பிலும் சோழருக்கு எதிராக அந்நியர்களிடம் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று கண்காணிப்பதிலும் உங்கள் ஒற்றர்கள் திறமையாக செயல்பட்டு வருகின்றார்கள். உள்நாட்டு விஷயங்களை நான் கவனித்துக் கொள்கின்றேன் என்பதாலேயும் இளவரசர் ராஜேந்திரர் எடுத்த காரியத்தை சீராக செய்து முடிப்பார் என்று நன்கு தெரிந்ததாலேயும் வலிமை மிக்க ராஜேந்திரரை தாண்டி சோழ தேசத்திற்குள் எவரும் எந்த காரணம் கொண்டும் தலையெடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உள்நாட்டு விவகாரங்களில் அதிகம் கவனம் செலுத்துவதில்லை. செலுத்தும்படியாக உங்கள் ஒற்றர் படைக்கு உத்தரவு இடவும் இல்லை. பிரம்மராயர் வெகு நிதானமாய் நடந்து கொண்டே மன்னனிடம் பேசினார்.
மன்னர் பிரம்மராயரின் பேச்சை ஆமோதிக்கவும் இல்லை, தவறு என்று எடுத்து காட்டவும் இல்லை. மாறாய் மெல்லிய சிரிப்போடு பிரம்மராயரை கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தார். பிரம்மராயர் தொடர்ந்து பேசினார். உங்கள் கணக்கு சரி. யாராவது அரசை எதிர்த்து உள்ளே எவரும் குரல் கொடுக்க முடியாது. மாறுதலாக பேசி எவரும் தலையெடுத்துவிட முடியாது. பாண்டியர்களாலோ சாளுக்கியர்களாலோ ராஷ்டிரகூடர்களாலோ உள்நாட்டில் எந்தவித வேதனையும் இல்லை. எல்லைப்புறத்தில் அடங்கி கிடக்கின்ற அவர்கள் தங்களை சுதாரித்து கொள்ள குறைந்தபட்சம் இன்னும் பதினைந்து ஆண்டுகளாவது ஆகும். ஆகவேதான் மிகுந்த தைரியத்தோடு கோயில் கட்ட சாளுக்கியர்களையும் ராஷ்டிரகூடர்களையும் கங்கர்களையும் இங்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். அழகாக பாண்டியர்களை விலக்கிவிட்டீர்கள். பாண்டியர்கள் திருவொற்றியூரில் இருந்து சோழ தேசம் நுழையாமல் அவர்கள் கொங்கு தேசத்தின் வழியாக பாண்டிய நாட்டுக்கு பயணப்பட்டு விட்டார்கள். அவர்கள் வந்து சேர்ந்த செய்தியும் அங்கு போய் அமைதியாக அவரவர் ஊர் விவசாய பணியில் ஈடுபட்ட செய்தியும் நமக்கு வந்துவிட்டன. எனவே அவர்களாலும் எந்த கலவரமும் இல்லை. ஆனால் சோழ தேசம் அமைதியாக இருக்கிறது என்று என்னால் சொல்ல முடியாது. என்றும் என்னால் சொல்ல முடியாது. பிரம்மராயர் பேசிவிட்டு மூச்சு வாங்கி நிறுத்த அவரை விலகி நின்று பின்கை கட்டியபடி மாமன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் பார்த்து கொண்டிருந்தார். அருண்மொழி அவர்கள் இருவரையும் அசையாமல் பார்த்து கொண்டிருந்தான். யாரால் இடைஞ்சல் வரும் என்று நினைக்கிறீர்கள்? போருக்கு போய் திரும்பிய சோழ வீரர்களாலும் வீரர்களுக்கு உற்சாகமாய் ஆயுதங்கள் செய்து கொடுத்த கம்மாளர்களாலும் முதலில் பிரச்சனை வரும். ஒரு அமைதியின்மை ஏற்படும். புரிகிறது, நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். இது எப்படி பிரச்சனையாகும்? அவர்கள் ஒரு வேண்டுகோள் தானே வைக்கிறார்கள். என்ன வேண்டுமென்று நான் கேட்டதால் தானே பதிலுக்கு இது வேண்டுமென்று சொல்கிறார்கள். அதில் தவறென்ன? கொடுக்க போவதும் மறுப்பதும் நாம் தானே.
நாம் என்றால் யார் மன்னரே? நானும் நீங்களுமா? நீங்களும் இளவரசர் ராஜேந்திரனுமா? நீங்கள் மாட்டேன் என்று சொன்ன கோரிக்கைகளை நேற்று மாலை நிச்சயம் செய்து தருகின்றேன் என்று பூமியில் ஓங்கி அடித்து இளவரசர் ராஜேந்திரர் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். கம்மாளர்களுக்கு சலுகைகள் அதிகம் வழங்கினால் பிரச்சனை வரும். யார் மூலமாக பிரச்சனை வரும்? அந்தணர்கள் மூலமாக பிரச்சனை வரும். அந்தணர்கள் கலகம் செய்வார்கள் என்றா சொல்கின்றாய்? அந்தணர்கள் ஒருபோதும் நேரடியாய் கலகம் செய்ய மாட்டார்கள். மறைமுகமாக கலகம் என்று உண்டா? உண்டு. எப்படி? அவர்கள் போர் வீரர்களை தூண்டிவிடுவார்கள். போர் வீரர்கள்தான் கம்மாளர்களிடம் பிரியமாக இருக்கிறார்களே, கம்மாளர்கள் உதவினால்தான் ஜெயித்தோம் என்று அவர்கள்தானே சொன்னார்கள். இல்லை, இனி கம்மாளர்களுக்கும் சிற்பிகளுக்கும் அதிகம் உபகாரங்கள் பாராட்டுகள் கிடைக்கப் போகின்றன. அதனால் என்ன? இதை சத்திரியர்கள் வெகுநாள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? என்னையும் பாராட்டுங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் சமாதான காலத்தில் எங்கேயும் போர் வீரர்கள் பாராட்டப்படுவதில்லை. எனவே விலகி இருக்க சொல்லப்படுவார்கள். அப்படி விலகி இருக்கப்படுவதை அந்தணர்கள் எடுத்து காட்டினால் சத்திரியர்களுக்கு கோபம் வரலாம். தஞ்சை மறவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். அங்கிருந்து சண்டை துவங்கலாம். இதனால் என்ன ஆகும்? ஒரு கலகம் ஏற்படும் என்று நான் அஞ்சுகின்றேன். மன்னர் சட்டென்று திரும்பி பிரம்மராயரான கிருஷ்ணராமனை உற்று பார்த்தார். பிரம்மராயர் அரசருடைய வேகம் பார்த்து கை கூப்பினார். என் பேச்சு தவறாக இருந்தால் மன்னித்து விடுங்கள். என் அனுமானம் என்றுமே பிழையாக போனதில்லை. நானும் இந்த அனுமானம் பிழையாக போக வேண்டும் என்றுதான் விரும்புகின்றேன், வேண்டுகின்றேன். நீங்கள் என்னை கேட்காது போயினும் இது குறித்து நான் உங்களிடம் தனியே பேசி எச்சரித்திருப்பேன். ஒரு கலகம் நடக்கும் என்றா சொல்கிறீர்கள்? மன்னர் மறுபடியும் கேட்க ஆமாம் என்று தலையசைத்தார். மன்னர் மெல்ல அருகில் உள்ள கருங்கல் பலகையில் உட்கார்ந்தார். தொலைவில் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த பஞ்சவன் மாதேவி வெற்றிலை பெட்டியுடன் நடந்து வந்து மன்னர் அருகே வெற்றிலையை பிரித்து வைத்தாள். மெல்ல அருகில் இடைவெளி விட்டு உட்கார்ந்து கொண்டாள். பிரம்மராயருக்கு ஒரு மர ஆசனம் எதிரே ஒரு சேடியால் போடப்பட்டது.
இன்னும் விழித்து கொண்டிருக்கிறீர்களா அம்மணி? பிரம்மராயர் பஞ்சவன்மாதேவியை பார்த்து சிரிப்போடு கேட்க, அரண்மனையில் பல பேர் விழித்து கொண்டிருக்கிறார்கள். இளவரசர் கூட விழித்து கொண்டுதான் இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன் என்று சொல்ல மன்னர் திரும்பி பஞ்சவன்மாதேவியை பார்த்தார். என்ன பேசுகிறோம் என்பதை ராஜேந்திரன் கேட்டுக்கொண்டிருக்கின்றானா என்று பஞ்சவன்மாதேவியை காதோரம் கேட்க, ஆமாம் என்று பஞ்சவன்மாதேவி தலையசைத்தாள். சரி, ரகசியமாக கேட்பானேன்? நாளை காலை சபையில் இது பற்றி நாம் பேசுவோம். மனம் திறந்து பேசுவோம். சேனாதிபதிகளையும் மந்திரிமார்களையும் சிவா ஆகம ஆச்சாரியர்களையும் அரச குடும்பத்து பெரியோர்களையும் எல்லோருடைய ஆலோசனைகளையும் கேட்போம். என் தமக்கை குந்தவைக்கும் அவரது கணவர் வந்தியத்தேவருக்கும் அரச சபையில் தனியாக ஆசனங்கள் போட்டு அவர்களையும் மிகுந்த மரியாதையோடு அழைத்து வா. இப்படி ஒளிந்து பேசுவதை விட மனம் திறந்து பேசுவது நல்லது. எதனாலும் எதன் பொருட்டும் என் கோயில் காரியம் கெடுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். எவர் குறுக்கீடு செய்தாலும் நான் தாங்க மாட்டேன். மன்னர் குரல் உயர்த்தி பேச துவங்கினார். இந்த கோயில் ராஜராஜனின் கனவு மட்டுமல்ல, சோழ தேசத்தின் கனவு. சோழ தேசத்தின் பேரை சொல்ல போகின்ற சரித்திரம். எனவே ஏதாவது சொல்லி இந்த கோயில் வேலைக்கு பங்கம் நேர்ந்தால் நான் வெறி பிடித்தவனாக மாறிவிடுவேன் என்பதை மட்டும் எல்லோருக்கும் சொல்லிவிடு. மன்னர் தடேர் என்று எழுந்து வேகமாய் அரண்மனையை நோக்கி நடந்தார். பஞ்சவன் மாதேவி அவருக்கு பின்னால் ஓடினாள். மெல்ல பிரம்மராயர் எழுந்தார். சுற்றும் முற்றும் பார்த்தார். முற்றம் விட்டு நகர வெற்றிலை பெட்டியை எடுக்க சேடி ஒருத்தி கீழிறங்கினாள். நெஞ்சில் கை வைத்து குனிந்து பிரம்மராயரை வணங்கினாள். வணங்கியது ஒரு செய்கை, ஒரு சங்கேத மொழி. தொடர்ந்து அரண்மனைக்குள் என்ன நடக்கிறது என்பதை நான் கேட்டு உங்களுக்கு சொல்வேன் என்பதுதான் அந்த வணக்கத்தின் அர்த்தம். நல்லது செய். பிரம்மராயர் அடிக்குரலில் முணுமுணுத்துவிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறினார். அருண்மொழி பட்டன் அவரை பின்தொடர்ந்தான். சோழ தேசம் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்நோக்க இருக்கிறது என்பது பிரம்மராயருக்கும் அருள்மொழிக்கும் தெள்ளத் தெளிவாய் தெரிந்தது. udaiyar இரண்டாம் பாகம் முடிவடைந்தது.